இன்னைக்கு அதர்சம் தட்ட போறோம் அம்மா எங்க அம்மா ரூம்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க அதிர்சத்துக்கு மாவு சேர்த்துட்டேன் குட்டி குட்டியா உருட்டி வச்சிட்ட அம்மா வந்தா அம்மா அதர்சம் போட்டுடலாம் அதர்சம் போட்டலாம் அடுத்தடுத்து வேலை இருக்குல்ல இன்னைக்கு நான் எவ்வளவு கூப்பிட்டு இருந்தேன் அப்பா வரல நேரத்தை நீ நான் கூப்பிட்டேன் நீ வரல இன்னைக்கு நீ கூப்பிடல நான் ஏன் வேலையை பாத்து எனக்கு இது ஒரு வேலை தானே சரி ஓகே ஓகே என்னோட நீங்க நிறைய வேலை செய்றீங்க இப்போ நம்ம கிடைக்கிறோம் அது சத்த தட்டிடுவோமா தட்டி போடு சரி ஓகே மூஞ்சில போட்டுறாத லெ ல லெ ல பாடி என் பொட்டல முட்டாயே சின்ன ரத்துன கொட்டாயே ஓ குங்கும பொட்ட மேல வச்சாயே ஏன் அம்பு லிம்மு பாக்கவே டெம்டிங்கா சூப்பரா இருக்கு